ஐயோ அம்மா, யார் எவனு தெரியல, பிரேக்ல அந்த லாரி மாரி ஒரு மோதுறானே. ஐயோ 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 ஐயோ, எங்கங்கிறான் அவன்? எங்கங்கிறான்? எவத்துக்கிறான்? யோ, யார் அது? பார்த்து வரத்துல பண மரமே, கண்ணு தெரியல தென்னை மரமே.
ஒதுங்கி நிக்க தாண்டி ஓஞ்சி பாருங்க. ஆண்டு வச்ச கண்ணு இல்ல உன் மண்டியில ஆறு கட்டோல பிரேக்கில லாரி வந்து புளியா மாற்ற மாறு மாரி மோதி அடி தாய் முண்டை.
யாருக்கு கண்ணு முன்ன வச்சுக்கலாம், பின்னாடி வச்சிருக்கிறியா? மோதிரம் நீ நானா ஐயா? கண்ணு தெரியுதா இல்லையா?
ஐயோ அநியாயமா
முன்ன யாரு இருக்காங்க எவர் இருக்காங்க பார்க்கணும்.
அநியாயமாயிடுச்சு. ஒரு பக்கம் மாறு வாயில போட்டுக்கினியே, நான் எங்க போய் பாடி கட்டுவேன்?
ஐயோ என் இடுப்பு போச்சே. ஐயோ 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 ஐயோ.
ஏய் யாரு நீ?
யோ
டோர்லா ஏற கட்டியா? ஏற கட்டு, அதெல்லாம் ஏற கட்டணும். நின்னு நின்னு. ஆமா யாரு நீ?
ஹலோ
யோ, நான் யார் என்ன உனக்கிடையா?
ஆ ஹலோ.
ஹலோ, நூற்றி எட்டா?
ஆ
இங்கே ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஐயா, சீக்கிரம் வாங்க.
ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட்டுக்கு மேல.
இந்த ஒரகடம் பைபாஸ் ரோட்டில் வரணும்.
என்ன என்ன?
ரொம்ப ரொம்ப சீரியஸாக இருக்கு.
ஐயோ, நானே நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒன்னும் ஆகல.
ஆமாம்,
ஆமா சாமி, அது மாதிரி தங்குது, ரொம்ப சீரியஸா தங்குது. யார் மணி?
யோ
அட்ரஸ் எப்படி? ஒரகடம் வழி வந்து எப்படி வரணும் ஐயா?
சென்னை குப்பம்.
சென்னைக்குப்பம் வரணும் ஐயா. இங்கே ஆ ரைட்டில் திரும்பி உள்ளே வரணும், சிமெண்ட்
பைபாஸ்ல இருந்து ரைட்ல திரும்பணும்னு சொல்லு.
ஜோ ரொம்ப சீரியஸ் ஆகுறாங்க இவங்க ரெண்டு பேரும்.
ரோடு இருக்கும். ஆ
முதல்ல போய் பேரிஸ் சேவை சொல்.
ஐயோ, நானா நல்லா தான் இருக்கிறேன். யோ, உனக்கு தானே அடி.
What is this? Serious Paris. Line அவர் லைன் வருதா? யார் மணி?
யோ, நான் யார் அந்த உனக்கு ஐயா?
ஐயோ அகிலமா, யாரு என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான்.
யோ, இந்த தந்திரபுரி நாடு என்னுடைய பேர் தான் தேனு.
தேனு நீதானா?
ஆமையா.
Ambulance cancel.
யோ, என்னய்யா? ஐயோ யோ, இப்பதான் ஒரு பக்கம் நெஞ்சு வலிக்குது என்ன?
நரம்பு முறுக்கேறி விட்டது. ஆஹா, நான் தேடி வந்த பெண்ணே நீதானா?
ஆ இது மலை தேனா கொம்பு தேனா?
ஐயய்யா,
எந்த தேனா தான் நான் நக்கி எடுத்துருவேன் நான்.
யோ, மொட்டை மொட்டையா பேசாதயா, பட்ட பட்டையா வைக்கிறேன் என்னோட பேரு
ஏய் தேனுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது இல்லையா, என்னுடைய மொழி நேம் தேன்மொழி. ஆமா,
நேமா எங்க எங்கேயோ தேடி வந்து இங்க இருப்பது எனக்கு தெரியாத போச்சு. கண்ணே உன்னை தேடி வந்தேன்.
என்ன தேடி வந்தியா?
ஆமா, இது நாள் முதல்ல கல்யாண ஆசையை வெறுத்திருந்த உன்னை பார்த்தது எனக்கு கல்யாண ஆசை வந்துருச்சு.
யா, எதற்கு?
என்னை கண்டுபிடிச்சு ஒரே ஒரு முத்தம் மாமான்னு சொல்லு.
யோ மாமாவா?
ஆமா,
யார பார்த்து மாமான்னு சொல்ற? மான கட்டவனே,
மானம் கட்டவன்னு சொல்லி எனக்கு மானமே கிடையாது, சுத்தமா கிடையாது, வெக்கமே கிடையாது.
மானமே கிடையாதா? டே வெக்கம் கட்டவனே, டே எரும மாட,
எருமை மாடுன்னு சொல்லி நான் ரொம்ப பொறுமையா இருப்பேன்.
டே கைத, டே நாய.
கைதுன்னு சொல்லி நான் கவலையே பட மாட்டேன். நன்றி உள்ளவனா இருப்பேன். நான் எனக்கு கூப்பிடு.
ஐயோ யோ யோ, என்ன சொன்னாலும் கவுக்குறானம்மா. டேய், எதுக்குடா வந்தீங்க?
I love you.
ஏய் சீ, I love you. நான் யாரு, எப்படியாப்பட்டவன்? டேய், என் நாட்டு இளவரசி அம்மா தெரியுமாடா உனக்கு?
தெரியுமே, எல்லாம் தெரிஞ்சுதானே வந்திருக்கிற.
தெரியுமா?
எனக்கு பிறந்தவளே நீதான். என்னை கண்டுபிடிச்சு ஒரே ஒரு முத்தம் மாமான்னு சொல்லு.
அதெல்லாம் முடியாது.
யா
என்னுடைய அம்மா உள்ள பூஜை செய்து கொண்டு இருக்கிறாங்க. கடவுளே நினைத்துக் கொண்டு பூஜை செய்து கொண்டு இருக்கிறாங்க.
இதுக்கு மேல செய்ய மாட்டாங்க.
இது மாரி கண்டவனை காதலித்துக் கொண்டிருந்தா என் அம்மா என்ன நினைப்பாங்க?
உங்க அம்மா அங்க பூஜை செய்யறி பாய் உண்டு, அவங்க செய்யிட்டே வேறடி.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க.
இது தெரியாது, நீயா லோல் போட்டு கிடக்குற.
என் அம்மா எப்படி இருக்கிறாங்களோ அது போலதான் நான் இருப்பேன். என்னுடைய அம்மாக்கு எப்ப திருமணம் நடக்குது அப்போதுதான்.
என்னதான் சொல்லிங்கிறேன். திருமணம் வேணான்னு வெட்டிருந்தாங்க, அவங்களே திருமணத்துக்கு திருமணத்துக்கு ரெடி ஆயிட்டாங்கடியே.
ஆ, நான் நம்ப மாட்டேன். ஐயோ, நான் நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன்.
நம்மாட்ட கட்டுப்பிடித்து ஒரே ஒரு முத்தம் மாமா, ஒன்லி கிஸ், ஒரே ஒரு கிஸ்.
முடியாது. ஏய், no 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 no.
வா காதலிங்களா?
ஐயோ, என்னால முடியாது.
காதலிக்கா?
இது வரைக்கும் எந்த ஆம்பளை ஏற எடுத்துக்கொண்டு நான் பார்த்தது கிடையாது. காதெல்லாம் எப்படி இருக்கும்?
காதல் காதல் ஏன் பாயினா
மாட்டுக்கு தொடப்பம் பட்டுச்சு.
உடம்பு போட்டுக்குதா?
ஆமா
சரி சரி சரி, இதெல்லாம் சேர்த்து காதலிக்க தெரியாதுன்ற.
ஆமா. ஆம்பளைங்க எப்படி இருப்பாங்க? ஆம்பளைங்க எப்படி இருப்பாங்க?
அப்ப நான் யார் தான்ப்பா? முன்னாடி குத்துக்கல் பேர் நிக்கிற ஆம்பளைங்க எப்படி இருப்பாங்கன்னு கேக்குற?
உண்மையிலே எனக்கு எப்படி இருப்பாங்கன்னே தெரியாது,
ஆம்பளை எப்படி இருப்பாங்க, என்ன செய்வாங்கன்னு உனக்கு தெரியாது.
தெரியாது. நான் சின்ன சின்ன வயதுல இருந்து என்னுடைய அம்மாவோட தான் நான் வளர்ந்தேன்.
ஒண்ணுமே தெரியாது ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு பாரு, அதான் ஆல் ரவுண்ட் வரும். பாப்பா நான் சொல்லி தரேன்.
இந்த பாரு, நீ நினைக்கிற பொண்ணு நான்லாம் கிடையாது. அப்படியே ஒரே அடி கோவத்துல அடிச்சா கூட அடிச்சு போடுவேன். ஓடி போடு.
அச்சா கூட பரவாயில்லவா?
ஏய், சனி படிச்சவன் என்னடா வெட்டி பேராயிரம் மாதிரி வர?
ஏய், என்ன காதலிக்க முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாது.
காதலிக்க அடி பாட்டி முண்ட, காதலிக்க முடியாதா? காதலிக்க பழமொழி தெரியுமாடி உனக்கு?
என்னையா பழமொழி?
முடிய வயசா மொட்டை, துணிய வெட்டா சட்டை, மரத்தை வெட்டா கட்டை, ஆனா காதலிக்க தெரியாதவன்.
மொட்டை, சட்டை, கட்டை, சுத்தமான பொட்டையா? ஐயா, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
என்னடி வெக்கத்தை பார்த்தா வேலை ஆகுமா? வாமே.
ஐயா, சீ, சனி முடிச்சவன போட. அப்படி உன்னை பார்த்தா வரக்காதல கூட ஓடி போட மாட்டேங்குது.
ஆ என்ன மாதிரி ஆள்லாம் பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும்.
டேய், பார்க்க பார்க்க பிடிக்குமா?
ஆமா.
இப்ப உன்னை பார்க்க பிடிக்கல, என்ன பார்த்து கொண்டே இருந்தா என்னோட உயிர் அதே தான்.
நீ செட் ஆக மாட்டே.
ஐயோ வேணாயா.
நாலு அடியில தண்ணி வரும், அது மணல் பூமி. நாற்பது அடி தோண்டினாதான் தண்ணி வரும், அது செங்கட்டு பூமி. ஆனா நீ பாரு, வாத்தா வைக்குன்னு உனக்கு தோட்டம்.
ஏய், நீ என்ன தோட்டம் வச்சாலும் இந்த பாறை செதறாது, அது தெரிஞ்சுக்கோ முன்ன.
அப்படியா?
ஆமா,
நான் செதற வைக்கிறேன்.
அப்ப தோட்டம் வச்சா தண்ணி வந்துருமா?
நல்லா போய் நிக்கியா எடுப்பா.
அந்த ஆளு முன்ன கூடிய போட்டு கவுரு.
நான் ஒரு ஆர்டரா தானே போய்க்கிறேன், கம்முனுக்கு ஏங்கண்ணா.
யோ,
வா, இடத்துல நிறைய வந்து பட்டுட்டு வா, கண்டுபிடிச்சு ஒரே ஒரு முத்தம், ஒரே ஒரு கிஸ்காமா.
ஐயோ அம்மா, என்ன பேசுற? இந்த ஆளு போவே மாட்டேங்கிறானே.
வர முடியுமா முடியாதா?
சரி, இருந்தாலும்
ஏய் ஏய், வர முடியுமா முடியாதா?
மாமா மாமா மாமா
வர மாமா என்ன வீடு,
மாமா
மாமா என்ன வீடு.
மாமா.
நான் மனுஷனா போறது முதல்ல முதல்ல மாமான்னு கூப்பிட்ட போனே நீதான்.
மாமா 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 குட்டி குட்டி பாதையிலே
ஆமா.
சொல்லலாமா
கை தொட்டு பேச தடை நீயும்
போடலாமா? மாமா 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 ஏமா ஏமா ஏமா.
ஆஹா
அத்தான் அத்தான் அத்தான்.
ஆஹா
வாய் அப்படி காமிக்காதே, சனியா ஒரே வாமிட் வருது.
ஏன் வாமிட் வருதா?
ஆமா, நான் சாப்பிடல, நீ சாப்பிட்டேன்னு.
ஆமா தெரியனா சாப்பிட்டியா?
ஏன்னா காதலிக்க எப்பதான் கூட்டுறதுக்குள்ள வாந்தி எடுக்குதாங்க.
இல்லைன்னா ஏற்கனவே மாசமாகிறியா? அதானே
யோ உன் வாயில வர
எங்கேயோ டெக்னிக்கல் ஃபால்ட் ஆயிட்டு இருக்குது.
யோ, அது வேற பெண்ணு, நான் கிடையாது.
மாசமாகிறியா?
அது தெரிஞ்சுக்கும் என்ன?
ஆ ஆவாத்தி ஏதோ சாப்பிட்டுக்கிறேன்னு நினைக்கிறேன்.
நான் சாப்பிடல, சாப்பிட்டது நீ.
கண்டது முண்டதெல்லாம் பேராச்சி போட்டா அப்படித்தான் ஆகும்.
உன் மேலதான் ஒரே பேட் சுமல்.
மலைக்கு போய் வந்துட்டு மணி இல்லாத பொல்லாதெல்லாம் துண்டுற, வாரி வாரி துண்டுற.
ஐயோ அப்படிலாம் கிடையாது ஐயப்பா, அப்படிலாம் எல்லாம் கிடையாது.
ஆ ஆ ஐயப்பா வா, ஐயப்பா வா, ஐயப்பா.
என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? இப்படி எல்லாம் பேசி பண்ணாதீங்க.
அப்படியா?
ஆமா,
அடடா, உன்னை பார்க்கும்போது எப்படி இருக்குது?
எப்படி
ஆஹா, உன் கண்ணழகு, கண்ணிலே இருக்கும் ஊளை அதை விட அழகு.
கண்ணழகு? ஏய்
உன் மூக்கு அழகு, மூக்கிலே இருந்து வரும் சளி அதை விட அழகு. உன் வாய் அழகு, வாயிலே இருந்து வரும் வாசனை அதை விட அழகு. உன் காது அழகு, காதிலே இருந்து வரும் குருவி அதை விட அழகு. அடி என் கண்ண
அண்ணா என்ன நுட்டியனா என்ன நுட்டிய? உன் இடை அழகு, இடையிலிருந்து வரும்.
ஆஹா, வாணா வாணா, அதுவும் அழகு. அதுக்கு தானே ஏற்பாடு பண்ணிக்கிறேன்.
யோ, என்னையே வர்ணிக்கிறேன்
அடி என் கட்டி கரும்பே, என் முட்டி எலும்பே, அடி வேவாத மார்கண்டமே, உன்னை பார்க்கும்போது எப்படி இருக்கு?
எப்படி?
அடி குங்கும பூவே, கொஞ்சம் போறாதே, தங்கமே உன்னை கண்டவன். நம்ம தான் ஒரு ரெண்டாம் கட்டான்னு பார்த்தா நமக்கு மாற்றத்து இந்த மாதிரியா இருக்கும்.
யோ, என்ன கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு?
இருட்டிலையும் ஆடுது, பகல்லையும் ஆடுது. எப்படியா பையன் ஏன்டா லைட் ஆஃப் பண்ண? பாட்டு தானே பாடணும். உங்க கல்ல கொல்லி வைக்கோ. என்ன என்ன வேலை இது? கொளுத்து வேலை என்னதா?
எனக்கு தெரியாது என்ன வேலை செய்யற? எனக்கு தெரியாது என்ன வேலை செய்யற?
ஏய், லைட்டு போட்டு நீ பாட்டு தூங்குடா.
எங்க தூங்குறா?
ஆ,
ஆள் ஒரு மாதிரியா இருக்குது.
பகல் பகல்லே பசு மாதிரி தெரியாது, லைட் ஆஃப் பண்ணி எருமாடு கர.
யோ, எங்க இருக்கிற?
ஏய், அங்கே நில்லு, அவன் தடி விடுவான், அவன் தடிடுவான், அவன் தடிடுவான். லைட் ஆஃப் பண்ணாதடா. டேய் டேய் டேய், ஆஃப் பண்ணாதடா. டேய், லைட் போடுறா.
ஐயோ, எங்கங்க இருங்க?
ஆ, இங்க நகர அடி குங்கும பூவே கொஞ்சம் போடாதே, தங்கமே உன்னை கண்டது நெஞ்சம் பொங்குது தன்னாலே.
எங்க இருந்தீங்க?
அடி சந்தன பட்டு தரிக பட்டு தலை தலை கையிலே எம்மன பட்டி அக்கம பட்டி என்னமோ செய்யுது. அடி சந்தன பட்டு தரிக பட்டு தலை தலை கையிலே எம்மன பட்டி அக்கம பட்டி என்னமோ செய்யுது. அடி குங்கும பூவே கொஞ்சம் போடாதே. அடி சந்தன தானா சித்திகள் பாடி மந்திரம் பண்ணாதே. இந்த மந்திரத்தாலே மம்பளத்தாலே. அடி சந்தன தானா, அடி சந்தன தானா, அடி சந்தன தானா, அடி சந்தன தானா சித்திகள் பாடி மந்திரம் பண்ணாதே. இந்த மந்திரத்தாலே மம்பளத்தாலே பரிசெய்யாதே. இந்த மந்திரத்தாலே மம்பளத்தாலே பரிசெய்யாதே. அடி குங்கும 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 பூவே கொஞ்சம் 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 போடாதே.